ஹாய் ஃபேமிலிஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அன்னைக்கு கோவமாக இருந்துச்சு, அதனால் பேசலை நல்லாவே.
ମୁଁ
இன்றைக்கி பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. நான் அதை தமிழில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அவங்க கொஞ்சம் ஒடியா ஒடியாவில் பேசுவாங்க. தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். என்னம்மா
தெரியுமா?
தெரியுமா?
ம்
ஓகே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோ கோ ப தமிழில் சொல்லு.
ସମସ୍ତେ ଭଲରେ ଅଛନ୍ତି।
எல்லோரும் எப்படி இருக்கீங்க சொல்லுவான்.
ନା, ମୁଁ କହିନି।
Try try once one more try.
କଣ କଣ?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஃபேமிலிஸ்
ஃபேமிலிஸ்.
அப்புறம் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
அப்புறம் சாப்பிட்டீங்களா?
அப்புறம் கொத்தாடா ଆଉ କ'ଣ ଏମିତି ସେଇଟାକା அப்புறம் அப்புறம் ନା ଆଉ କ'ଣ அப்புறம் ସେଇଟା ପାଇଁ ସେମିତି କହନ୍ତି அப்புறம் தமிழ்ରେ।
ம் ଆଉ କ'ଣ? அப்புறம் ଆଉ କ'ଣ?
அப்புறம் என்ன வீடியோ பண்ணணுன்னு நம்ம கமெண்டில் கேட்டிருந்தோம். ஆனால் யாருமே கமெண்ட் பண்ணல. ஏன்னா வியூவர்ஸே போகல. வியூவர்ஸ் போனால் தானே கமெண்ட் பண்ணுவாங்க. எங்கள் வீடியோ ஏன் பார்க்க மாட்டேங்க? எங்கள் முகத்தெல்லாம் பார்த்தா பார்க்குற மாதிரி இல்லையாங்க. என்னங்க ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எங்கள் முகத்தெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லையா?
କ'ଣ ପାଇଁ?
ଆମ ଭିଡ଼ିଓ କିଏ ଦେଖୁନାହାନ୍ତି ବା, ସେଥିପାଇଁ ମୁଁ ପଚାରୁଛି ଆମ ମୁହଁକୁ କ'ଣ ତୁମକୁ ଦେଖିବାକୁ ଇଚ୍ଛା। ஐயோ, என் ஃப்ரெண்டுக்கு சிரிச்சிட்டாங்க. நான் தமிழில் சொன்னதை அவட்ட ஒடியால சொன்னேன். எங்கள் முகத்தெல்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கலையான்னு பார்க்குற மாதிரி இல்லையான்னு சொன்னேன் ஒடியாவில். சிரிச்சே போயிட்டான்.
ସେଥିପାଇଁ ମୁଁ କହୁଛି କରନା। କ'ଣ ପାଇଁ କରୁଛ?
என்ன சொல்கிறேன்னா யாருமே பார்க்க மாட்டேங்காங்க, அதுக்கு தான் வீடியோ பண்ணாதீங்க, வீடியோ சென்ட் பண்ணாதீங்கங்காங்க. எனக்குள்ளே
ଆମଲା କୁଣ୍ଡେଇ ଲାଗିଲା।
எனக்குள்ளே என்ன நம்பிக்கை அப்படின்னா, எதுவுமே எந்த வேலையுமே நம்ம ஃபஸ்ட்டு தொடங்கினா தான் அதில் ஒரு சக்ஸஸ் இருக்கும். தொடங்காமல் எனக்கு அந்த வேலையில் சக்ஸஸ் வேணும் அப்படின்னா அது நடக்காத விஷயம். அது கனவுல வேணால் நடக்கலாம். கனவு கண்டுகிட்டே தூங்கிட்டு அது சக்ஸஸ் ஆயிரும் ஆகலாம். ஆனால் அது
ଶୋଇପଡ଼ିବ ଯା, ବେଶୀ କହିଲା।
முழிச்சிருந்து அது நடக்காத விஷயம். அதனால் நம்ம வந்து தொடங்குவோம், பார்ப்போம். எவ்வளோ பார்ப்போம், ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கிடைக்கும் ஒரு நாள் சக்ஸஸ்.
ହୁଁ ଗୋଟେ ବର୍ଷ, ଦି ବର୍ଷ, ତିନି ବର୍ଷ।
நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை தானே வாழ்க்கை, அப்படி தானேங்க?
ବିଶ୍ୱାସ ଅଛି।
ஃபுல்லு விஸ்வாசம். ஐயோ, பேக் கேமரா ஆயிடுச்சு. சமையல் சமையல் நடந்துகிட்ருக்கு.
ଓକେ
அவங்க அவங்க அம்மா மாதிரி இவங்க அக்கா அவங்க சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து எனக்கு மெசேஜ் வந்தது.
ଓକେ, ବାଏ।
நான் அந்த மெசேஜ் அப்படி தட்டும்போது பேக் கேமரா ஆன் ஆயிடுச்சு.
ଆମ ଚ୍ୟାନେଲ ଦେଖ, ସବସ୍କ୍ରାଇବ କର। ମୋ ଫ୍ରେଣ୍ଡ ମନ ଦୁଃଖ କରୁଛନ୍ତି।
அப்படி சொல்லாத. என் ஃப்ரெண்டு மன கஷ்டம், மனசு கஷ்டமாக இருக்குது. என் ஃப்ரெண்டு கோ என் ஃப்ரெண்டு மனசு கஷ்டமாக இருக்குது.
என் ஃப்ரெண்டு கஷ்டமாக
வீடியோ எல்லாரும் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ எல்லாரும் பாருங்க, லைக் பண்ணு, பண்ணு, சப்ஸ்கிரைப்.
மறக்காம தமிழ் காவேரி விலாஸ் சொல்லு, Tamil Kaveri vlogs subscribe பண்ணுங்க.
Tamil Kaveri Vilas subscribe பண்ணு.
Thank you all.
Thank you all.
Okay bye.
Okay bye.
நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம் பாருங்க. எங்கள் சாமியை பாருங்க. ஐயோ சரிங்க, ஒரு நிமிஷம் காட்டுறேன். பார்த்தீங்களா எங்கள் சாமியை? காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சும்மா டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்ன வீடியோ பண்ணணும்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து பார்த்தா தான் வீடியோவில் கமெண்ட் பண்ண நான் சொன்னது இல்லை நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணணும் உங்களுக்கு தோணும். வீடியோவே பார்க்க மாட்டேங்க. ஏதோ ஒரு ரெண்டு மூ மூணு வியூவர்ஸ் போகுது. அது கூட எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க, இல்லாட்டி என் ஃப்ரெண்ட்ஸு யாரையாட்டும் நான் சொல்லியிருப்பேன்ல இந்த மாதிரி யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் பார்க்குறாங்க, வேறு யாருமே பார்க்க மாட்டாங்க. என் ஃபேமிலிஸ் எங்களெல்லாம் பார்த்தா பார்க்குற மாதிரி இல்லையா? ஓகே, யாரெல்லாம் பார்க்குறீங்களோ I love you, thank you.